நான்காம் வகுப்பு தமிழ் முதல் பருவம் ஐந்தாவது பாடம் விடியும் வேளை. இப்பாடத்திற்கான புத்தக பயிற்சி விடைகளை இந்த காணொளியில் காணலாம். மதிப்பீடு: சரியான விடையை தெரிவு செய்து எழுதுவோமா? முதல் கேள்வி, கீழ்காண்பனவற்றுள் உள்ள வருணனை சொல். இ ஆப்ஷன் பச்சை பசேலென. இரண்டாவது கேள்வி, உடுத்திய இச்சொல்லின் பொருள். இ ஆப்ஷன் அணிந்த. மூன்றாவது கேள்வி, தொலைவில் இச்சொல்லின் எதிர்ச்சொல் கேட்குறாங்க. அதனால் இ ஆப்ஷன் அருகில். தொலைவில் அருகில். அடுத்து நான்காவது கேள்வி, பனித்துளி. இதை பிரித்து எழுத கிடைப்பது பனி கூட்டல் துளி. ஆப்ஷன் ஆ. ஐந்தாவது கேள்வி, உயர்ந்து கூட்டல் ஓங்கிய. இதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் உயர்ந்தோங்கிய. ஆப்ஷன் இ. அடுத்து நம்ம பார்க்குறது வினாக்களுக்கு விடையளிக்க. முதல் கேள்வி, மலைகள் எவ்வாறு காட்சி அளித்தன? மலைகள் பச்சை பட்டாடை உடுத்தியது போல் காட்சி அளித்தன. இரண்டாவது கேள்வி, அமுதன் பள்ளி செல்லும் வழியில் எவற்றையெல்லாம் பார்த்து மகிழ்ந்தான்? அமுதன் பள்ளி செல்லும் வழியில் உயர்ந்த மரங்கள், பச்சை பசேல் என்ற வயல்கள், உயர்ந்த மலைகள், புற்கள், வண்ண வண்ண பூக்கள், வண்ணத்து பூச்சிகள் ஆகியவற்றை பார்த்து மகிழ்ந்தான். அடுத்தது வருணனை தொடரை பொருத்துக. சிலுசிலுவென்ற காற்று, இரண்டாவது உயர்ந்தோங்கிய மலைகள், மூன்று வெள்ளை வெளேரென கொக்குகள், நான்கு பச்சை பசேல் என்ற வயல்கள், ஐந்து முத்து போன்ற பனித்துளி. அடுத்து கீழே கொடுக்கப்பட்டுள்ள உரைப்பகுதியை படித்து பின்வரும் வினாக்களுக்கு விடை எழுதுக. முதல் கேள்வி, இளமாறன் யாருக்கு உணவு எடுத்துச் சென்றான்? இளமாறன் தாத்தாவிற்கு உணவு எடுத்துச் சென்றான். இரண்டாவது கேள்வி, சேவல் என்ன செய்து கொண்டிருந்தது? சேவல் வைக்கோல் போரின் மீது நடைபயின்று கொண்டிருந்தது. மூன்றாவது கேள்வி, பூந்தோட்டம் பிரித்து எழுத கிடைப்பது பூ கூட்டல் தோட்டம். நான்காவது கேள்வி, பத்தியில் இடம்பெற்ற வருணனை சொற்களை எடுத்து எழுதுக. துள்ளி குதித்து, அழகிய பூக்கள், தலை குனிந்து. ஐந்தாவது கேள்வி, அளித்தான் இதற்கு பொருந்தாத சொல்லை தேர்ந்தெடுக்க. அளித்தான் என்றால் கொடுத்தான், வழங்கினான். அப்போ பொருந்தாதது எடுத்தான். அடுத்து படித்து காட்டுக, சொல்ல கேட்டு எழுதுக. முத்துகள், நாய்க்குட்டி, அசைந்தன, வரவேற்பது, பனித்துளிகள், பூச்செடிகளில், காலை வேளை, சிலுசிலுவென்று, உயர்ந்தோங்கிய, தலையாட்டியது, பச்சை பசேலென்று, பச்சை பட்டாடை, வண்ணத்து பூச்சிகள், குரைத்து கொண்டே, வெள்ளை வெளேரென்ற.
அடுத்து பொருத்தமான நிறுத்தற் குறியீட்டு எழுதுக. முதல் கேள்வி, சிலுசிலுவென்று காற்று வீசியது. கடைசியில் ஒரு நிறுத்தற் புள்ளி. இரண்டாவது கேள்வி, தொலைவில் உயர்ந்தோங்கிய மலைகள் தெரிந்தன. கடைசியில் ஒரு நிறுத்தற் புள்ளி. மூன்றாவது கேள்வி, ஏதோ சத்தம் கேட்டு திரும்பி பார்த்தான். இங்கேயும் ஒரு நிறுத்தற் புள்ளி இட்டால் போதுமானது. நான்காவது கேள்வி, கிளைகள் காற்றில் அசைந்தன. இதற்கும் நிறுத்தற் புள்ளி இட்டால் போதுமானது. ஐந்தாவது கேள்வி, அதுக்கும் 4 நம்பர் கொடுத்துருக்காங்க. மாலை நான் வந்து விடுவேன். இங்கேயும் நிறுத்தற் புள்ளியிட்டால் போதுமானது. நன்றி.